நாம் ஹோம் டெக்கர் ஐட்டத்தை மிக மிக குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் இ-காமர்ஸ் மூலிமா ஏற்றுமதி பண்ணலாம். கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக வச்சுட்டு ட்ரெடிஷ்னலாக எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஆனால் ப்ராஃபிட்டை பல மடங்கு அதிகப்படுத்துறதுக்கு லக்ஸரி ஹோம் டெக்கர் ஐட்டம் அப்படின்றது கரெக்டான ஒரு ப்ராடக்டாக இருக்கும். ஏற்கனவே செக்கில் ஆட்டின எண்ணெயை நாம் எப்படி பல மடங்கு லாபத்துக்கு விற்கிறது அப்படின்னு பார்த்தோம். ஸோ அந்த சீரீஸில் வரக்கூடிய ரெண்டாவது வீடியோ இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நாம் அந்த பிராஸ் ஐட்டத்தை எடுத்துக்கலாம். இப்போ சாதாரணமான வீட்டில் இருக்கக்கூடிய விளக்குகள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பிராஸ்லேயே வந்து ஒரு டெக்கரேட்டிவான லக்ஸரி லுக் உள்ள ஒரு ஹோம் லேம்பை வந்து நாம் தயார் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்டை வந்து அவ்வளோ ஈஸியாக மார்க்கெட்டில் கிடைக்காது. பார்க்குறதுக்கு ஒரு ப்ரீமியம் ப்ராடக்ட் மாதிரி தெரியும். விலை நாம் அதிக விலைக்கு விற்பனை பண்ண முடியும். இதே மாதிரி பிராஸ் ஐட்டத்தை வச்சு பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களில் என்ட்ரன்ஸில், அந்த ஆஃபீஸோட என்ட்ரன்ஸில் வந்து டிஸ்பிளேக்கு வைக்கலாம், ரிசப்ஷனில் வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி பெரிய ஒரு பிராஸ் ஐட்டத்தை கூட நாம் பல மடங்கு லாபத்துக்கு ஏற்றுமதி பண்ண முடியும். இதே மாதிரி நாம் மார்பிள்லையும் பண்ணலாம். மார்பிள் வேலைப்பாடு உள்ள பல்வேறு கலைப்பொருட்களை நாம் செஞ்சு அதை வந்து இந்த மாதிரி அதிக விலைக்கு விற்கலாம். இந்த ப்ராடக்ட்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக மார்க்கெட்டில் கிடைக்கவே கிடைக்காது. இது ப்ரீமியமாக நாமளே டிசைன் பண்ணி பண்ண வேண்டிய ஒரு ப்ராடக்ட். அதனால் இதுக்கு காம்படிஷன் அப்படின்றது ஆல்மோஸ்ட் நில். அதனால் இந்த மாதிரி ப்ராடக்டை நாம் ஏற்றுமதி பண்ணும்போது நாம் சொன்னதான் ப்ரைஸ். ரெண்டாவது, இந்த ப்ராடக்டை வந்து பெரிய கஸ்டமருக்கு, அதாவது பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அல்லது மல்டி மில்லியனருக்கு தான் நாம் வந்து விற்க போகிறோம். அதனால் அவங்கள பொறுத்தவரையில் ப்ரைஸ் அப்படின்றது ஒரு மேட்ரே கிடையாது. நாம் உச்சபட்ச லாபத்துக்கு இதை பண்ணலாம். இதில் மூணாவது ஒரு ஐட்டம் இருக்குது. அது என்ன அப்படின்னா சில்க் கார்பெட். இந்த சில்க் கார்பெட் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மல்டி மில்லியனர்ஸ் வந்து தங்களோட பெட்ரூமில் அல்லது பிரத்யேகமாக இருக்கக்கூடிய அவங்களோட ஒரு டிராயிங் ரூமில் மட்டும் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கார்பெட்டோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சாதாரண ஒரு கார்பெட் விலை பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 to 1 லட்சம் இருக்குதுன்னு வைங்க. ஸோ இது வந்து அதை விட 5 மடங்கு 6 மடங்கு விலைக்கு நாம் விற்பனை பண்ண முடியும். அந்த கார்பெட்டை எல்லாரும் வியூ பண்ணுற மாதிரியான ஒரு சாதாரண டிசைன் போடாமல் அதில் நாம் ஒரு அழகான ஒரு பெண்ணோட உருவத்தை போடலாம், குழந்தைகள் உருவத்தை போடலாம். ஸோ அதில் ஒரு மயில் மாதிரி அல்லது ஒரு புலி மாதிரி ஏதோ ஒரு டிசைன் வந்து அதில் கொண்டு வந்தோம் அப்படின்னா அதுக்கு இன்னும் பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். சில்கில் பண்ணுறதுனால அதுக்குன்னு தனியான ஒரு மதிப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வந்து மார்க்கெட்டில் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. இந்த ப்ராடக்ட்லாம் வந்து நாம் ஹையர் ப்ரீமியத்துக்கு, அதாவது அதிக விலைக்கு, அல்டிமேட்டாக அதிக லாபத்துக்கு ஏற்றுமதி பண்ண முடியும்.